என்ன விஷயம் பெரியய்யா? எதுக்காக என்ன வர சொல்லியிருந்தீங்க?
வாப்பா ரவி, வந்து உட்காரு. இன்னைக்கு தாரா ஊர்ல இருந்து வராப்பா. அவளை போய் நீ ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணிட்டு வரணும். அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
அட பெரியா, தாரா வராளா? அவளை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வராளே பெரியா.
ஆமா ரவி, அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அவ்வளவுதான், எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சிட்டா இனி அங்க போற மாதிரி இருக்காது. இங்கே தான் ஸ்டே பண்ணுவா.
அதுவும் நல்லதுதான் பெரியய்யா. அவளை பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. சரி சரிங்க பெரியா, அப்ப நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா ரவி.
இந்த தாராவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்ப எப்படி இருப்பாளோ? எப்போ வரான்னு தெரியலையே.
ஏய் ஹாய் ரவி.
ஹே தாரா.
என்ன ரவி, பெரியப்பா உன்னதான் அனுப்புனாரா? நான் கூட பெரியப்பா வருவாருன்னு நினைச்சேன். சரி வா கிளம்பலாமா?
ஹே தாரா, என்னடி ட்ரெஸ் இது?
ஏன் பார்த்தா தெரியலையா?
அதெல்லாம் தெரியுது. ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க? கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணலாம்ல.
வாட், நீட்டா ட்ரெஸ் பண்ணணுமா? நீட்டா மீன்ஸ் எப்படி சொல்ற?
இப்போ நம்ம ஷாலினி எடுத்துக்கோ, அவளா எப்படி ட்ரெஸ் பண்றா? பூஜா, ஷாலினி அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ண வேண்டியதானே? இது என்ன இப்படி அரையும் குறையுமா?
இங்க பாரு ரவி, இப்போ இதுதான் ஃபேஷன். அந்த ஷாலினி இன்னும் பட்டிக்காடு மாதிரி இருந்தா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
போதும் தாரா, நிப்பாட்டு. இனிமேல் பேச வேணாம், வா கிளம்பலாம்.
இதைத்தான் வந்தவனே சொன்னேன். நீ தான் தேவையில்லாம ட்ரெஸ் பத்திலாம் பேசிட்டு இருக்க. சரி வா கிளம்பலாம். அப்புறம் ரவி, வரையில இந்த லக்கேஜ் எடுத்துட்டு வந்துறியா?
நான் எடுத்துட்டு வரேன், நீ முன்னாடி போ.
ஓகே.
இந்த தாரா ஏன் இப்படி மாறிட்டா? இப்படிலாம் மாறுவா நான் நினைச்சு கூட பார்க்கல. எப்படிம்மா பேசுறா? முந்தி வாய் பேசவே பயப்படுவா, இப்ப நம்ம தாராவா இதுன்ற அளவுக்கு இருக்கா. சரி எதுக்குடா ரவி, வா கிளம்புவோம்.
அப்புறம் ரவி, உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ உன்னோட ஜாப்லாம் எப்படி போகுது?
அதெல்லாம் நல்லாவே போகுது தாரா. ஆமா, உன்னோட படிப்பு முடிச்சிட்டேன்னு சொன்னாங்களே, நெக்ஸ்ட் என்ன பிளான் வச்சிருக்க?
அதை பத்தி ஐடியாவே இல்லப்பா. பாப்போம், இல்லைனா பேசாம ஏதாவது ஒரு ஹை கிளாஸ் பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட வேண்டியதான். <laughs> என்ன சொல்ற?
தாரா, உன்னோட விளையாட்டு இருக்கே. சரி, வீட்டுல எல்லாருமே ஒன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீ போன உடனே பாரேன், சின்ன பொண்ணு அப்படியே பாசம் மழையே பொழிய போறாங்க.
அப்படியா? பாச மழையை பொழியறவங்க தான் ஏர்போர்ட்டு கூட வராம இருக்காங்களா? எங்க அம்மாவை போய் வச்சுக்கிறேன் நான்.
ஏய் அப்படி சொல்லாத தாரா, அவங்களுக்கு வேலை இருந்துச்சு அதனாலதான் வரல. இப்ப என்ன, உன்னை நான் கூப்பிட வந்திருக்கேன்ல.
அதுவும் சரிதான்ப்பா. உன்னை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தானே ஆளே அடையாளம் தெரியாம இருக்க. பரவாயில்லையே, நீ கூட இப்ப ஹேண்ட்ஸமா தெரியற.
ஏன் இத்தனை நாள் அப்ப அசிங்கமா இருந்தேனா?
அது என்னமோ தெரியலப்பா, இத்தனை நாள் அந்த வயசுலயா என்னன்னு தெரியல, இப்ப நீ என் கண்ணுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா தெரியற. எங்க உன்னை என்ன லவ் பண்ணிடுவானோ என்னமோன்னு எனக்கே தோணுதுன்னா பாத்துக்கே.
ஏய் தாரா, விளையாடாம வாப்பா. எப்ப பாரு உனக்கு காமெடி தான். எந்த விஷயத்துல விளையாடணும்னே தெரியாது. சரி, ஊர்ல இருந்து வந்திருக்க, எங்களுக்கெல்லாம் என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஹே சாரிப்பா, நான் ஷாப்பிங் பண்ணவே போகல, அதனால யாருக்கும் எதுவும் வாங்கவும் முடியல. எப்படா வீட்டுக்கு வருவோன்னு இருந்துச்சா, அதனால உடனே கிளம்பி வந்துட்டேன்.
எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுற? வாங்கிட்டு வரலன்னு ஸ்ட்ரெயிட்டா சொல்லுமா.
ஏய் ஓவரா கலாய்க்காதப்பா. நான் வேணா உன்னை இங்க இருக்க ஷாப்பிங் மால் கூட்டு போறேன். ஓகே?
ஏய் அதெல்லாம் வேணாம் தாரா, நான் சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக பேசினேன், நீ சீரியஸா எடுத்துக்காத. சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம். உன்னை எதிர்பார்த்து எல்லாரும் காத்திருப்பாங்க. கடவுளே, இந்த குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் நீ தான்ப்பா கூடயே இருந்து காப்பாத்தணும்.
மம்மி.
தாராமா வந்துட்டியா? வாடா கண்ணு.
போங்கம்மா, நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
ஏமா எதுக்கு கோவம்? இல்லத்த, இவளை கூப்பிட ஏர்போர்ட்டுக்கு நீங்க வரலையா, அதான் மேடத்துக்கு கோவம். இதுல என்ன தாராமா இருக்கு? ரவி கூப்பிட்டு வரான்னு சொன்னாரு மாமா, அதனாலதான் சரி அவனே கூப்பிட்டு வரட்டுன்னு விட்டுட்டேன். ஏர்போர்ட்டுக்கு வந்தாதான் இந்த அம்மா உண்மையான பாசம் வச்சிருக்கேன்னு அர்த்தமா?
இப்படியே பேசியே சமாளிங்க. சரிம்மா, எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
அது சரிடா தாராமா, இது என்ன ட்ரெஸ்? அரையும் குறையுமா? ஏன் தச்சவங்க குட்டையா தச்சிட்டாங்களா? நல்லா கேளுங்க அத்தை, இதை தான் நானும் கேட்டேன். கேட்டா என்கிட்ட சண்டைக்கு வரா இவ.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் கேள்வி கேட்குறீங்க. அம்மா இது இப்போ ஃபேஷன்மா. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், எனக்கு டயர்டா இருக்கு.
விடுங்க அத்தை, அவ அப்படித்தான். ஆமா பெரியய்யா எங்க? மாமா கிளம்பி அப்பாவே கம்பெனி போயிட்டார் ரவி. இவருமே அவர் கூட தான் சேர்ந்து போயிருக்காரு. ஓ, ரெண்டு பேருமே போயிட்டாங்களா? சரிங்க அத்தை, அப்ப நான் கிளம்புறேன். ஆ ரவி வந்து சாப்பிட்டுட்டு போ. இல்ல அத்தை, நான் இன்னொரு நாள் வரேன், எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அத்தை. சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. நல்ல பையன், இவனை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. யார் அந்த அதிர்ஷ்டசாலியோ? இந்த தாரா இருக்காளே, பேக் யாவது எடுத்துட்டு போயிருக்காளான்னு பாரு.
என்ன விக்கி கூப்பிடுறான், எதுக்கா இருக்கும்? ஒருவேளை அந்த ரமேஷை பத்தி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டானோ? ஹலோ விக்கி, சொல்லுடா. டேய் ராஜீவ், நீ எங்க இருக்க? டேய் நான் என் ஆஃபீஸ்ல தான்டா இருக்கேன், சொல்லு என்ன விஷயம்? இல்லடா மச்சான், உனக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு ஃபியான்சேன்னு சொல்லி ஒரு பையனோட டீடைல்ஸ் கேட்டிருந்தியே. ஆ ஆமாடா, அந்த ரமேஷோட டீடைல்ஸ். ஆ அந்த பையனோட டீடைல்ஸ் ரெடி ஆயிடுச்சுடா. உன்னை நேரில் பார்த்து கொடுக்கலாம்னு நினச்சேன், அதான் நான் கேட்டேன். நான் உன் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கேன், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் அங்கேயே வரேன். ஆ சரிடா மச்சான், நான் வெயிட் பண்ணுறேன், நீ வா. அந்த ரமேஷ் எப்படிப்பட்டவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நடக்கணும். கடவுளே, நீ தான் கொஞ்சம் துணையா இருக்கணும். ஹாய்டா ராஜீவ். ஆ வாடா விக்கி, உட்காரு. என்னடா அவனோட டீடைல்ஸ் கிடைச்சிருச்சா? என்னடா பையன் எப்படி? அதை சொல்றதுக்கு தானடா மச்சான் உன்னை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இதோ இந்த ஃபைல்ல தான் அவனோட எல்லா டீடைல்ஸும் இருக்கு. சரி இருக்கட்டும் மச்சான், சொல்லு எப்படி பையன்? நல்ல கேரக்டரா இல்ல? நீ சந்தேகப்பட்டது சரிதான்டா ராஜீவ், அவன் சரியான உமனைசர்டா. டேய் என்னடா ஃபீல் பண்ணு பார்த்தா இவ்வளோ ஹாப்பியா சிரிக்கிற? அது இல்லடா மச்சான், நான் எதிர்பார்த்ததும் அதுதான். அவன் எங்கிட்டாவது கெட்ட பையனா இருந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் தான் நானே பிளான் போட்டேன். ஆனா அவன் உமனைசரா இருப்பான்னு நான் நினைச்சே பார்க்கலடா. ஆமாண்டா, அவன் சரியான பொறுக்கி, நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்கான்டா. சொல்லப்போனா இன்னும் நிறைய பொண்ணுங்களோட அஃபேர்ஸ் இருக்குடா அவனுக்கு. ரொம்ப மோசமான பையன். எப்படா இப்படி ஒரு பையனை தேர்ந்தெடுத்தாங்க? எங்கடா இப்பெல்லாம் விசாரிக்கிறாங்க, ஃப்ரெண்டு பையன் அந்த பையன் இந்த பையன்ட்டு. சரியா அதை விடு, இப்போ அவன் கெட்டவன் தெரிஞ்சு போச்சுல, இந்த கல்யாணத்தை வேகமா நிறுத்திடணும். ஆமா, நீ ஏன்டா இந்த கல்யாணத்தை நிறுத்த இவ்வளவு துடிக்கிற? ஏன் பொண்ணு எதுவும் நீ லவ் பண்ற பொண்ணா? சேச்சா, நான் லவ் பண்ற பொண்ணு இல்லடா, என் ஃப்ரெண்டு லவ் பண்ற பொண்ணு. என் ஃப்ரெண்டு ரவி உயிருக்கு உயிரா அந்த பொண்ணை காதலிக்கிறான்டா. அவனை மாதிரி இந்த உலகத்துல யாரும் காதலிப்பாங்களான்னு பார்க்கவே எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னா பாத்துக்கே. அவனை பார்த்துதான்டா காதல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சது. அப்பதான் முடிவு பண்ணேன், லவ் பண்ணா ஒரே ஒரு பொண்ணை தான் சின்சியரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு. <laughs> டேய் மச்சான், நீ ஏன் அப்படி பேசுற? சரி, உன்னவே ஒருத்தன் இப்படி மாத்திருக்கானா, அவன் ரொம்ப நல்ல கேரக்டரா தான்டா இருப்பான். சரி, அவங்களோட காதல் ஜோடியை சேர்த்து வை, அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் சொல்லிடு. அப்ப நான் கிளம்புறேன்டா. ஆ ஓகேடா மச்சான், நீ எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கடா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. ஏய் இதுல என்னடா இருக்கு, நான் என்னோட வேலையை தான் பார்த்தேன். சரி அப்ப நான் கிளம்புறேன். சரிடா மச்சான்.